என்னோடு உயிருக்கு உயிராய் பழகி இந்த சட்டமன்றத்திலே இருந்து இப்பொழுது பிரிந்துவிட்ட என் அன்பு நண்பர் புகழேந்தி அவர்களுக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த உயர்கல்வி என்று சொன்னால் அது முத்தமிழறிஞர் கலைஞர் காலத்திலே வளர்ந்ததுதான்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். Jeyachandran.
ஆரம்ப கல்விக்கு பெருந்தலைவர் காமராஜர் என்பார்கள், உயர்கல்விக்கு நம்முடைய தலைவர் கலைஞர் என்பார்கள். கலைஞருடைய காலத்திலே தான் தமிழகத்தில் பல்வேறு கல்லூரிகள் உருவாக்கப்பட்டன. மாவட்டத்திற்கு ஒரு மருத்துவக் கல்லூரி என்று அறிவித்தவர் தலைவர் கலைஞர் தான். அவர் காலத்தில்தான் தமிழகத்திலே உயர்கல்வி வளர்ந்தது என்றால் அது மிகையாகாது. உயர்கல்வி வளர்ந்தது மட்டுமல்ல, அந்த உயர்கல்வியிலே நாங்களெல்லாம் படிக்கிற பொழுது ஆங்கில வழியில் மட்டும்தான் படிக்க முடியும் என்று இருந்த காலம் ஒன்று உண்டு. 1960களில் 70களிலெல்லாம் ஆங்கில வழி மட்டும்தான், ஒன்லி இங்கிலீஷ் மீடியம். அதை தமிழ் வழியிலேயும் படிக்கலாம் என்று முதன் முதலாக அனைத்து பாடங்களிலும் முதல் முதலாக பேரறிஞர் அண்ணா அவர்கள் கலைப்பாடங்களிலே கொண்டு வந்தார். அனைத்து பாடங்களிலும் தமிழ் வழியிலே படிக்கலாம் என்று கொண்டு வந்தவர் தலைவர் கலைஞர். அந்த தமிழ் வளர்த்த, உயர்கல்வி வளர்த்த என் தலைவர் கலைஞர் அவருடைய நினைவாக இந்த உயர்கல்வித்துறையினுடைய அறிக்கையை நான் உங்கள் முன்னால் சமர்ப்பிக்க விரும்புகிறேன். அது மட்டுமல்ல, உயர்கல்வி என்று சொன்னால் தமிழ்நாடு தான் உயர்ந்து நிற்கிறது. அதற்கு காரணமாக பெரியார், அண்ணா, கலைஞர் வழியிலே இன்று திராவிட மாடல் ஆட்சி நடத்தி கொண்டிருக்கிற நம்முடைய தமிழக முதல்வர் தளபதி அவர்கள், அவர் ஆற்றியிருக்கிற பணி இந்த 3 ஆண்டுகளிலே கொஞ்சம் நெஞ்சமல்ல. அவர்தான் சொல்லுவார் அடிக்கடி, என்னுடைய 2 கண்கள், ஒன்று கல்வி, மற்றொன்று சுகாதாரத்துறை என்று சொல்வார். அந்த கல்வியும் சுகாதாரமும் வளர வேண்டும் என்று எல்லா நிகழ்வுகளிலேயும் பேசுகிறவர் நம்முடைய தமிழக முதல்வர். அந்த அடிப்படையில் தான் ஆரம்ப கல்வியாக இருந்தாலும் உயர்கல்வியாக இருந்தாலும் இந்த நாட்டிலே தமிழகத்திலே கல்வி வளர்ச்சி பெற வேண்டும். கல்வி வளர்ச்சி பெறுவது மட்டுமல்ல, அது அனைத்து சமுதாயத்தினருக்கும் சென்றடைய வேண்டும். அனைத்து சமுதாயத்திற்கு சென்றடைவது மட்டுமல்ல, அது சிறந்த கல்வியாக, அது மிகச்சிறந்த உலக அளவிலே சிறந்த கல்வியாக இருக்க வேண்டும் என்று எண்ணியவர்தான் நம்முடைய தமிழக முதல்வர், நம்முடைய தளபதி அவர்கள் என்பதை யாரும் மறுக்க முடியாது. அந்த அடிப்படையிலே தான் அவர் கொண்டு வந்த திட்டங்கள் தான் நான் முதல்வன் திட்டம். இங்கே இருக்கிற நம்முடைய விளையாட்டுத்துறை அமைச்சர் அவர்தான் நான் முதல்வன் திட்டம் இதற்கு பொறுப்பானவர். அவர் அந்த நான் முதல்வன் திட்டத்தை வளர்த்து கொண்டிருக்கிறார். அதை யாரும் மறுக்க முடியாது. அந்த நான் முதல்வன் திட்டத்தில் இப்போ 25 பேர் லண்டனுக்கு போய் வந்திருக்கிறாங்கன்னா அதற்கு ஏற்பாடு செய்தவர் அவர்தான். அது இந்த உயர்கல்வித்துறை இருந்தாலும் நான் முதல்வன் அவர்தான் பார்த்து கொண்டிருக்கிறார். இதற்கெல்லாம் எங்களுக்கு இந்த சட்டமன்றத்தில் பேசுவதற்கு எங்களுக்கு உறுதுணையாக இருக்கிற நம்முடைய சபாநாயகர் அவர்களுக்கு என்னுடைய உளமார்ந்த வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். இங்கே இருந்து சென்றிருந்தாலும் நம்ம அவை முன்னவர் அவர்களுக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டிருக்கின்றேன். அமைச்சர் பெருமக்களுக்கும் இங்கே இருக்கிற சட்டமன்ற உறுப்பினர்களுக்கும் என்னுடைய உளமார்ந்த, அதான் அமைச்சர் பெருமக்கள் தான் இனி பெரிய மக்கள், அதனால் அனைவருக்கும் என்னுடைய உளமார்ந்த வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். இங்கே குறிப்பாக இந்த நான் சொன்னதைப் போல உயர்கல்வி என்பது தமிழகத்திலே உயர்ந்து இருக்கிறது என்று சொன்னால் அதற்கு திராவிட மாடல் ஆட்சிதான் காரணம் என்பதை யாரும் மறுக்க முடியாது. தந்தை பெரியார் திராவிட மாடல் பெரியார் சொன்னதெல்லாம் அனைவரும் படிக்க வேண்டும். பெண்களுக்கு படிப்புரிமையே இல்லாதிருந்த காலம் உண்டு. அடுப்பூதும் பெண்களுக்கு படிப்பதற்கு என்று சொன்ன காலம் பாருங்க, அந்த அம்மாவோட சிரிக்கிறாங்க, அந்த மாதிரி இருந்த காலம் ஒன்று உண்டு. ஆனால் இன்று பெண்களெல்லாம் படித்துவிட்டு குறிப்பாக வந்திருக்கிறார் என்று சொன்னால் முதலமைச்சர் கொண்டு வந்த, இப்பொழுது அதிகமாக வளர்ந்திருக்கிறது என்று சொன்னால் அவர் கொண்டு வந்திருக்கிற புதுமை பெண் திட்டம். புதுமை பெண் திட்டத்தின் மூலமாக அரசு பள்ளிகளிலே படிக்கிற மாணவிகள் எல்லாம் உயர்கல்விக்கு சென்றால் அவர்களுக்கு மாதம் 1000 ரூபாய். சாதாரணமான விஷயம் இல்லை. இங்கே கல்லூரியில் படித்தவங்க நிறைய பேர் இருப்பாங்க. நாமெல்லாம் படிக்கும்போது அந்த ஹாஸ்டல் ஃபீஸ் கட்ட முடியாமல், காலேஜ் ஃபீஸ் கட்ட முடியாமல் எவ்வளோ கஷ்டப்பட்டோம். ஆனால் இன்று தமிழக முதல்வர் தளபதி அவர்கள் இந்த புதுமை பெண் திட்டத்தின் மூலமாக மகளிருக்கு, ஏதோ பெண்களுக்கு தான் கொடுத்தாங்க எங்களுக்கெல்லாம் கிடையாதான்னு மாணவர்கள்லாம் கேட்டுக்கொண்டிருந்த இந்த சூழ்நிலையில் இந்த ஆண்டு முதல் தமிழ் புதல்வன் என்ற திட்டத்தின் மூலமாக அவர்களுக்கும் இந்த நிதி உதவி வழங்கப்படும் என்று அறிவித்திருக்கிற முதலமைச்சர் தான் நம்முடைய தமிழக முதலமைச்சர் தளபதி என்பதை மறந்துவிடக்கூடாது. இதுதாங்க வளர்ச்சி, கல்வி வளர்ச்சி. எல்லாரும் படிக்கணும், எல்லோரும் உயர்கல்வியும் படிக்க வேண்டும். ஆரம்ப கல்வியில் அந்த காலத்தெல்லாம் படிக்கும்போது அஞ்சாவது அப்பெல்லாம் ESLCன்னு நான் சொல்லியிருக்கேன் முதல்ல, 8ஆம் வகுப்பு ESLCலே பாதி பேர் தேர்வில் அவுட் ஆகி போயிடுவோம், அதுக்கப்புறம் படிக்கவே மாட்டாங்க. அப்படி இருந்த காலம் உண்டு. ESLC போய் அப்புறம் SSLCன்னு ஒன்று வந்தது. இப்போ SSLC போய் +2 வந்திருக்கு, 10th அதெல்லாம் வந்திருக்குன்னா அப்போ இருந்த PUC எல்லாம் மாறி இன்று கல்வி திட்டமே மாறி வளர்ந்திருக்கிறது என்று சொன்னால் அதற்கு காரணம் திராவிட மாடல் ஆட்சிதான் என்பதை யாரும் மறுக்க முடியும். இந்த ஆண்டு மட்டும் 2021-22 43,619 பேர் பொறியியல் படித்தார்கள். 2022-23 54,004 பேர், 23-24 63,270 பேர். ஆகவே இப்படி 2.73 லட்சம் பெண்கள் ரூபாய் 1000 ரூபாய் பெற்றார்கள். அது படிக்கிறது அரசு கல்லூரி, காலேஜ் எந்த காலேஜில் சேர்ந்தாலும் அவர்களுக்கு 1000 ரூபாய் உண்டு. அரசு கல்லூரியாக இருந்தாலும் தனியார் கல்லூரியாக இருந்தாலும் உண்டு. உதாரணமாக இவ்வளவு பேர் நான் சொன்னேன் இல்லைங்களா, இந்த சென்னையில் இருக்க பிரசிடென்சி காலேஜ் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் படித்த கல்லூரி, அந்த காலேஜில் அப்பெல்லாம் 25% தான் பெண்கள் இருந்தாங்க. இந்த சென்ற ஆண்டு கூட அங்கே 37% தான் பெண்கள் சேர்ந்தாங்க. ஆனால் இந்த வருஷம் 47% பிரசிடென்சி காலேஜிலுடைய மாணவிகளுடைய எண்ணிக்கை உயர்ந்திருக்கிறது என்று சொன்னால் அதுதான் புதுமை பெண் திட்டம். அதுதான் பெரியார் சொன்ன கொள்கையை இன்று திராவிட மாடல் ஆட்சி நடத்துகிற தலைவர் தளபதி அவர்கள் வளர்த்து கொண்டிருக்கிறார்கள் என்பதற்கு ஒரு உதாரணம். அதே போல்தான் இந்த ஆண்டு தமிழ் புதல்வன் திட்டமும் அறிவிக்கப்பட்டிருப்பது என்பதையும் சுட்டிக்காட்டியிருக்கிறேன். பொதுவாக முதல்வர் தளபதி அவர்கள் உழைத்து வருகிறார்கள். கல்வி கட்டணம் ரத்து, விலையில்லா புத்தகம், முதல் தலைமுறை பட்டதாரிகளுக்கு இலவச கல்வி சலுகை, தமிழ் வழியில் பயிலும் மாணவர்களுக்கு ஊக்கத்தொகை போன்ற முத்தமிழறிஞரின் திட்டங்கள் ஆகியவைகள் தொடர்ந்து நம்முடைய அவருடைய வழியிலே ஆட்சி நடத்துகிற தளபதி அவர்களால் இன்றும் செயல்படுத்தப்பட்டுக் கொண்டிருக்கின்றன. அது மட்டுமல்ல, தொழிற்கல்லூரிகளில் 7.5% இடஒதுக்கீட்டை கொடுத்து இன்று அதன் மூலமாக அரசு பள்ளிகளிலே படிக்கிற மாணவ மாணவிகள் எல்லாம் பயன்பெறுவதற்கும், ஒரு காலத்தில் மெடிக்கல் மட்டும் நான் கொடுத்துட்டோம் சொல்லிட்டு இருந்தாங்க, அப்பயும் அது நடைமுறைப்படுத்தலை. ஆனால் இன்று தமிழக முதல்வர் தளபதி வந்ததற்கு பிறகுதான் அவைகளை எல்லாம் முழுமையாக செயல்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள். அதன் மூலமாக இந்த 3 ஆண்டுகளில் பொறியியல் கல்லூரிகளிலே இந்த அரசு பள்ளிகளிலே படித்த மாணவர்கள், அதிலே சேர்ந்திருக்கிற மாணவருடைய எண்ணிக்கை மட்டும் 28,601 பேர். ஆகவே எதை அறிவித்தாலும் அதை திறம்பட செய்து கொண்டிருக்கிற ஒரு முதலமைச்சர் தான் நம்முடைய தமிழக முதலமைச்சர் தளபதி என்பதை மறுக்க முடியாது. அதே போல இங்கே பேசுகிற பொழுது நம்முடைய மணி அவர்கள் சொன்னார், ஆராய்ச்சி படிப்பிற்காக இங்கே ஆராய்ச்சி கல்வி வளர்வதற்காக ஒன்றும் செய்யவில்லை என்று சொன்னார். ஆனால் ஆராய்ச்சி கல்விக்காக முதலமைச்சரின் ஆராய்ச்சி ஊக்கத்தொகை என்று அறிவித்து 50 கோடி ரூபாய் அறிவித்திருக்கிறார். அதன் மூலமாக ஆண்டுக்கு 25,000 வீதம் 3 ஆண்டுகளுக்கு 120 மாணவர்கள் இதனால் பயனடைந்து கொண்டிருக்கிறார்கள். ஏன்னா ரிசர்ச் அது ரொம்ப முக்கியமான ஒன்று. நாங்கள்லாம் படிக்கும்போது FIPன்னு ஒன்று இருந்தது, ஃபேக்கல்டி இம்ப்ரூவ்மெண்ட் ப்ரோக்ராம். கல்லூரியிலே அரசு பணியாளர்களை பணியாற்றுபவர்கள் கூட அகில இந்திய அளவில் தேர்வு செய்யப்பட்டு அவர்கள் ஆய்வு மாணவர்களாக அனுப்பிட்டு சம்பளத்தோடு அனுப்பப்படுவாங்க. நான் அப்படி சம்பளத்தோட போய் ஆய்வு பண்ணவன் தான், அதை பார் சாரும் கைதாட்டுறாரு. அவரும் அப்படி ஆய்வு அந்த FIP faculty improvement மூலமாக ஆராய்ச்சி செய்து பட்டம் பெற்றவர்கள் தான் இங்கே இருக்கிற நம்முடைய ஜவாஹர்லால் முதல் கொண்டு அந்த மாதிரி வளர்ந்துருக்கணும்னா அந்த காலத்தில் அது இருந்தது. இப்பொழுதும் அந்த ஆய்வு படிக்க வேண்டும், வளர வேண்டும் என்ற உணர்வோடு தான் இதையெல்லாம் நம்முடைய தலைவர் அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். அது மட்டுமல்ல, பெருந்தலைவர் காமராஜர் கல்லூரி மேம்பாடு அந்த திட்டத்தின் மூலமாக இந்த ஒவ்வொரு வருடமும் 200 கோடி ரூபாய், அது பாலிடெக்னிக்கு அந்த தொழிற்கல்விக்குன்னு ஒரு 100 ரூபாய், அரசு மற்றும் கலைக்கல்லூரிகளுக்குன்னு ஒரு 100 கோடி ரூபாய், ஆக இந்த இரண்டும் ஒதுக்கப்பட்டு மேம்படுத்துவதற்காக அந்த கல்லூரிகளில் வகுப்பறைகளில் அந்த மாதிரி நிறைய பேர் இப்போ சொல்லியிருக்கவங்களாம் அதுதான் சொல்றீங்க. அதற்காக 200 கோடி ரூபாய் அவர் பெருந்தலைவராக இருந்த காமராஜருடைய பெயரிலே அது உருவாக்கப்பட்டு அதுவும் செயல்படுத்தப்பட்டிருக்கிறது. அதே போல உயர் சிறப்பு மையங்கள் தொழில்துறை அமைப்புகளுடன் இணைந்து 4 தரநிலையை எய்திடும் பொருட்டு ரூபாய் 3014 கோடி மதிப்பீட்டில் 45 அரசு பலவகை தொழில்நுட்ப கல்லூரிகள் அதுவும் உருவாக்கப்பட்டிருக்கிறது. ஆக கல்வி கட்டண சலுகை முதல் தலைமுறை பட்டதாரி ஃபர்ஸ்ட் ஜெனரேஷன், நாமெல்லாம் ரொம்ப பேர் ஃபர்ஸ்ட் ஜெனரேஷன்ல படிக்க வரவங்க தான். அந்த மாதிரி அந்த ஃபர்ஸ்ட் ஜெனரேஷன் படிக்க வர மாணவர்களுக்கு கடந்த 3 ஆண்டுகளில் சுமார் 4.13 லட்சம் மாணவர்களுக்கு ரூபாய் 1000 கோடி வழங்கப்பட்டுள்ளது ஃபர்ஸ்ட் ஜெனரேஷன் மாணவர்கள். அதே போல இங்கே உயர்கல்வி நிறுவனங்களை டிஜிட்டல் மயமாக்க வேண்டும் என்பதற்காக ரூபாய் 150 கோடி அந்த அரசால் ஒதுக்கப்பட்டு அதுவும் செலவு செய்யப்பட்டிருக்கிறது. அதே போல முத்தமிழறிஞர் கலைஞர் அரங்கம், நாங்கள் இந்த பிரசிடென்சி காலேஜுக்கு போகும்போது இங்கே இருக்கிற மாணவர்கள்லாம் கேட்டது எங்களுக்கு ஒரு கலைஞர் அரங்கம் வேண்டும் என்று கேட்டார்கள். அதற்கு முதலமைச்சரும் அப்பொழுது வந்திருந்தார். அவர் ஆணையின் அடிப்படையிலே அங்கே ஒரு முத்தமிழ் கலைஞர் அரங்கம் ரூபாய் 63 கோடி மதிப்பீட்டில் சென்னை மாநில கல்லூரியில் 2000 பேர் அமரக்கூடிய, அதற்கு நம்முடைய அந்த தொகுதியினுடைய சட்டமன்ற உறுப்பினராக இருக்கிற உதயநிதி அவர்களும் அதற்காக பல்வேறு ஏற்பாடுகளை செய்து அதுவும் நடைபெற்றது என்பது மறுக்க முடியாத உண்மை.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். Jeyachandran.